அலையாத்தி காடே அலையாத்திக் காடே மீன் வளத்தை காத்தாய் அலையாத்திக் காடே அலையாத்திக் காடே அலையாத்திக் காடே மீன் வளத்தை காத்தாய் அலையாத்திக் காடே புயலில் காத்தாய் அலையாத்தி காடு அலையாத்திக் வெள்ளத்திலிருந்து காத்தாய் அலையாத்திக் காடே அலையாத்திக் காடே சுனாமியிலிருந்து காத்தாய் அலையாத்திக் காடே அலையாத்திக் காடே கருமள வாயு மாசிலிருந்து காத்தாய் அலையாத்திக் காடே அலையாத்தி காடே நீ என்னை காத்தா நீ என்னை காத்தாய் நான் உன்னை காப்பீன் அலையாத்தி காடே அலையாத்தி காடே நீ என்னை காத்தாய் நான் உன்னை காப்பேன் அலையாத்திக் காடே அலையாத்திக் காடே